அரசியல் சூழ்நிலை ஒன்றும் இப்போ ஒன்றும் பிரத்யேகமான அரசியல் சூழ்நிலை ஒன்றும் நாட்டில் கிடையாது. இப்போ தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு மத்தியில் ஒரு ஆட்சி அமைந்திருக்கிறது. இந்த ஆட்சி போன தடவை இருந்ததை காட்டிலும் பலம் குறைந்த ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி மத்திய ஆட்சி அமைந்திருக்கிறது. ஏன்னா மூணாவது தடவை பிரதமராக வந்திருக்கிற modi அவர்கள் அவர் எதிர்பார்த்த அளவு அவருக்கு வெற்றி கிடைக்கல, அதாவது சொன்ன அளவு அவருக்கு வெற்றி கிடைக்கல. நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, காங்கிரஸுடைய பலம் கூடியிருக்கு, 2 மடங்கு ஆகியிருக்கு. போன தடவை ஒரு கட்சி தலைவராக இருந்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த தடவை பிரதான எதிர்கட்சியோட பிரதான எதிர்கட்சி தலைவராக உயர்வு பெற்றிருக்கிறார். இந்த பக்கம் உட்காந்தா எதிர்கட்சி தலைவர், அந்த பக்கம் உட்காந்தா பிரதமர். அதனால அந்த பொசிஷன் அளவுக்கு அவர் இன்றைக்கு அவருடைய கடுமையான உழைப்பாலே அவருடைய யாத்திரை 2 முறை அவர் மேற்கொண்ட indian நாடு முழுவதும் அவர் மேற்கொண்ட அவருடைய சுற்றுப்பயணம் இதெல்லாம் congress கட்சிக்கும் ஒரு எழுச்சி கொடுத்திருக்கிறது. அவருக்கும் ஒரு ராகுல் காந்தி அவர்களுக்கும் ஒரு எழுச்சியை தந்திருக்கிறது. அதனால கட்சி பிரதான இடத்தை பிரதான எதிர்கட்சி அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தேர்தலுக்கு இன்னும் ஒரு குறைய 1.5 வருஷத்துக்கு மேலே இருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்க தேர்தல் சூடு பிடிக்கும், தேர்தல் களம் சூடு பிடிக்கும் கண்டிப்பாக. அதில் வந்து விஜய் வேற புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்காரு. அவருக்கு ஏற்கனவே கொடியெல்லாம் அறிமுகப்படுத்திட்டாரு. புதுசாக கட்சி யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம். அவருக்கு அவருடைய வாழ்த்துக்கள். தேர்தல் வரப்போவதற்கு முன்னால் ஒரு ஆண்டுக்கு முன்னால் தமிழக முதலமைச்சர் சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா மற்றும் அங்கே இருக்கிற பல மாநிலங்களிலே சுற்றுப்பயணம் செய்து முதலீட்டாளர்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து முதலீடு செய்வதற்காக அழைக்க சென்றிருக்கிறார். அவருடைய பயணம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிறைய பேர் அவர் சந்திச்சுட்டு இருக்காங்க, ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிட்டு இருக்கு. அதனால அவருடைய பயணம் கண்டிப்பாக சிறப்பாக வெற்றியடையும் என்று நம்புகிறேன். வெற்றியடைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அதன் மூலமாக தமிழ்நாட்டில் முதலீடு அதிகரிக்கவும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடுதலாக கிடைக்கவும் வாய்ப்பு ஏற்படும் என்று நம்புகிறேன். அப்படி ஏற்பட வேண்டும். அவருடைய பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும் என வாழ்த்துகிறேன்.
நடிகர் விஜய் தொடர்பா வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சது திமுக பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே அந்த tamil இருக்காங்க. மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்தால் இது வரைக்கும் அனுமதி கொடுக்கல, 24 மணி நேரம் அனுமதி கொடுத்தாரு.
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், ஈவன் காங்கிரஸாக இருக்கட்டும், ஈவன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், ஈவன் BJP கூட இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஈவன் கம்யூனிஸ்டுகள் கூட, இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கட்சி அல்ல. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு வரலாறு இருக்குது. காங்கிரஸ்னா 100 120 வருஷத்துக்கு மேற்பட்ட வரலாறு காங்கிரஸுக்கு இருக்குது. திமுகனா அவங்களுக்கு ஒரு 70 75 வருஷம் அவங்களுக்கு ஆயிடுச்சு. கலைஞரே 50 வருஷம் தலைவராக இருந்திருக்காரு. ஸோ கம்யூனிஸ்ட், முஸ்லீம் லீக் இப்படி எல்லாம் பல கட்சிகள் வந்து அதிமுகவுக்கும் 50 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ ஒரு புதுசாக ஆரம்பிக்கிற ஒரு கட்சியை பார்த்து மற்ற கட்சிகள் திமுகவோ மற்ற கட்சிகளோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட மாட்டாங்க. பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஸோ அந்த கட்சியுடைய செயல்பாடுகளை ஒரு கட்சி ஆரம்பிச்சதுனாலே மற்ற கட்சிகள்லாம் பயந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. விஜய் வந்து ஒரு பிரபலமான அடையாளம் தெரியாதவர் இல்லை. அவர் தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னணி நட்சத்திரங்கள்ல ஒருவர். இப்போ கமலஹாசன், ரஜினிகாந்த் அந்த மாதிரி அந்த வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு 250 கோடி ஒரு படத்துக்கு வாங்குறாருன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ நமக்கு தெரியாது, வெளியே சொல்கிறது. ஸோ அதெல்லாம் ஒருத்தர் விட்டுவிட்டு, அதாவது வயசாகி ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்லேயும் இல்லை அவர். என்ன சொல்லப்போனால் இது வந்து ஒரு துடிப்பாக செயல்படக்கூடிய ஒரு வயசு தான். ரொம்ப வயசானவரும் இல்லை, இளைஞரும் இல்லை. ஒரு நடுத்தர வயசுல 250 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு முன்னணியில் இருக்கிற ஒரு நட்சத்திரம் வெளியே வந்து மக்களுக்கு நான் தொண்டு செய்யணும்னு வராரு. ஆனால் அவர் அப்படி வந்து ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு அந்த கட்சி அவர் எப்படி கொண்டு போறாரு, அவருடைய என்ன கொள்கைகள் சொல்றாரு, என்ன லட்சியங்களை முன்வைக்கிறாரு, அது மக்கள்கிட்ட எப்படி மக்கள் ஏற்றுக்கிறாங்க, அதுக்கு என்ன ஈர்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து பல விஷயம். ஒரு கட்சி ஆரம்பிச்ச நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லாரும் தோத்தரல, எல்லாரும் ஜெயிச்சிடவும் இல்லை. இப்போ பல உதாரணங்கள் சொல்ல முடியும். இப்போ எம்ஜிஆர் புதுசாக தான் கட்சி ஆரம்பித்தார், முதலமைச்சராக வந்தார். அதுக்கு ஈக்குவலாக தான் என்னுடைய நண்பர் தான் சிரஞ்சீவி எல்லாம், அவர் ஒரு சூப்பர் ஸ்டார் தான். லட்சக்கணக்கான பேரோட முன்னிலையில் பல்லாயிரக்கணக்கான ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் முன்னிலையில் கட்சி ஆரம்பித்தார். இன்றைக்கி அவர் கட்சியை இப்போ நடத்தலை, அவர் தம்பி சிஎம் ஆகிட்டார், டெப்டி சிஎம் ஆகிட்டார். ஸோ அதனால இது வந்து கட்சி ஆரம்பித்தவங்கெல்லாம் வெற்றி பெற்றது கிடையாது, கட்சி ஆரம்பித்தவங்கெல்லாம் தோற்று போனதும் கிடையாது. அதனால இது அவரவர்களுடைய தலையெழுத்து, அவரவர்களுடைய கடவுள் நம்பிக்கைன்னா கடவுள் அவங்களுக்கு என்ன எழுதியிருக்காரோ விதிச்சிருக்காரோ அது நடக்கணும் ஒன்று. ரெண்டாவது அவங்களுடைய உழைப்பு, முயற்சிகள், அவங்க எப்படி கட்சியை கட்டமைக்கிறாங்க, எப்படி கொண்டு போகிறாங்க, எப்படி நடத்துகிறாங்க, என்ன லட்சியம், என்ன கொள்கைகளை சொல்கிறாங்க, அது மக்களிடத்துல என்ன தாக்கத்தை உண்டாக்குது, மக்களிடத்துல என்ன ஈர்ப்பை உண்டாக்குது, எந்த எந்த மக்கள் வந்து அதுக்கு ஆதரவு தர போகிறாங்க, ஆண்கள் என்ன, பெண்கள் என்ன, சிறுவர்கள் என்ன, இளைஞர்கள் என்ன, படித்தவங்க என்ன, படிக்காத என்ன, ரோட்டில் உழைக்கிறவங்க எப்படி ஆதரவு தர போகிறாங்க, ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க எப்படி ஆதரவு தர போகிறாங்க, அப்படி பல்வேறு தரப்பட்ட மக்கள், பல்வேறு தரப்பட்ட வாக்காளர்கள் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரையும் வந்து வந்து எப்படி கவர்ந்து ஈர்த்து வந்து அந்த கட்சியை பலப்படுத்தி ஆட்சிக்கு வர்றதுங்கிறதெல்லாம் இது வந்து எளிதான ஒரு விஷயங்கள் கிடையாது.
அதை நோக்கி முயற்சிப்பதை தப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால அது வெற்றியோ தோல்வியோ இது அவங்களுடைய தலையெழுத்தை பொறுத்து, அவங்களுடைய உழைப்பை பொறுத்து, நான் சொன்ன மாதிரி மற்ற பல்வேறு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் பொறுத்து இருக்கு. இதை தாண்டி தமிழ்நாடு அரசியல் அல்லது அகில indian அரசியல் கூட இப்போ ஆயிடுச்சுன்னா, இப்போ modi யே வந்து கூட்டணி ஆட்சி தான் அமைக்க வேண்டியது வந்துருச்சு. தனியாக ஆட்சி அமைச்சிருந்த modi மத்தியில் வந்து கூட்டணி ஆட்சி நிர்பந்தம் 2 கட்சி 3 கட்சியுடைய துணையோடு தான் அவர் இன்னைக்கு ஆட்சி நடத்தக்கூடிய சூழ்நிலை இவருக்கே அவ்வளோ 400 500 சொன்னதுக்கே ஆகிப்போச்சு. அப்போது அது மாதிரி பல மாநிலங்களில் கூட்டணி ஆட்சிகள் இருக்குது. இப்போ ஆந்திராவில் வந்து அவர் தனிப்பெரும்பான்மை வந்துட்டார். இருந்தாலும் தன்னுடைய ஆட்சியை வந்து ஸ்திரப்படுத்திக் கொள்ள, வலுவாக வைத்துக் கொள்ள துணை முதலமைச்சர் கூட வந்து இன்னொரு கட்சியை கொண்டு சேர்த்துக்கிட்டு ஒரு ஆட்சி அமைச்சு சந்திரபாபு நாயுடு அனுபவம் உள்ள பெரிய தலைவர், அவருக்கு இன்னொருத்தர் துணை முதலமைச்சரோ BJP க்கு அமைச்சரோ கொடுக்க வேண்டியதில்லை. இருந்தாலும் அவனையெல்லாம் கொடுத்து அந்த கட்சியை ஸ்திரப்படுத்தி அவர் எதிர்கட்சியை சமாளிக்கிறதுக்கு தன்னை மேலும் பலப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சியில் ஈடுபட்டு பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பல்வேறு மாநிலங்களில், மகாராஷ்டிராவில் கூட்டணி, இந்த மாதிரி பல மாநிலங்களில் கூட்டணி ஆட்சி இந்த மாதிரி இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாட்டில் எதிர்காலத்தில் கூட்டணி, எங்கள் கூட்டணி இங்கே வலுவான கூட்டணி, பிறகு கூட்டணி congress திமுக இருக்கிற இந்த கூட்டணி வலுவான கூட்டணியாக இருக்குது. அதனால தேர்தலில் இந்த ஒரு கூட்டணிகளில் என்னென்ன கட்சிகள் என்னென்ன யாரோட இருக்காங்க போகிறாங்க எப்படி இருக்காங்க, அவருக்கு என்ன கட்சி கூட்டணி போகுது வரல, இந்த மாதிரி 1008 விஷயங்கள் இருக்கு. அதனால ஒருத்தரை பற்றி ஒருத்தர் ஆரம்பிக்கிற பற்றி பயப்பட வேண்டியதில்லை. அவருக்கு வாழ்த்து சொல்லுவோம், அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செய்யட்டும், மக்கள் எஜமானர்கள் அவர்களே முடிவு செய்யட்டும்.
எல்லா இடத்துலையும் மாநிலங்களில் கூட்டணி ஆட்சி நடந்துட்டு தமிழ்நாட்டு கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறு இருக்கு.
சாத்தியக்கூறுங்கிறது எண்ணிக்கை தாங்க. அரசியலில் வந்து எண்ணிக்கை தானே, எண்ணிக்கையை பொறுத்து தான் அது கூட்டணியா தனியா. ஸோ எண்ணிக்கை பெரும்பான்மை இருந்தால் கூட்டணி வைக்க வேண்டிய நிர்பந்தம் இல்லை, அவசியம் இல்லை. இப்போ நான் சொன்ன ஆந்திராவில் அவரே முன் வந்து கூட்டம் இருக்கிற ஒரு கட்சிக்கு துணை முதலமைச்சர் கொடுத்துருக்காரு. ஏன்னா அவருடைய சேவை உழைப்பு அவருக்கு தேவைப்பட்டிருக்கலாம். அவர் ஒரு பிரபல்யமான முக்கியமான நடிகர் இருக்கிற முறையில் அவர் ஒரு பலமாக இருந்த ஒரு முதலமைச்சரை, 150 160 சீட் வச்சுக்கிட்டு இருந்த ஒரு முதலமைச்சரை, ஒரு முதலமைச்சர் மகனுடைய இருந்தவரை, அவரும் முதலமைச்சராக இருந்தவரை, இவர் ஒரு பிரபல்யமான நடிகர், அவர் நான் சொன்ன மாதிரி சிரஞ்சீவியுடைய சகோதரர் அவர். tamil அந்த ஆந்திரா முழுதும் அவருடைய சுற்றுப்பயணம், அதனால் ஏற்பட்ட ஈர்ப்பு, மக்களுடைய வாக்கு வங்கி, அவருடைய கட்சி 25 30 ரெண்டுக்கலாம் 22 22 எம்எல்ஏ தான் வந்தாங்க, அது வேறு விஷயம். ஆனால் அவரால் 22ல தான் பாதிப்பு அல்லது உதவி கிடைச்சுன்னு சொல்ல முடியாது. மற்ற மாநிலங்கள்லையும் இருந்த எல்லா தொகுதிகள்லையும் அதனால் நன்மை அடைஞ்சதாக சந்திரபாபு நாயுடு கருதி இருக்கலாம். அதனால் அவருடைய சேவையை தேவையாக கருதி மேலும் பலப்படுத்திக் கொள்வதற்காக அவரை துணை முதலமைச்சர் கொடுத்துருக்கலாம்.
அது மாதிரி ஒரு அவசியம் இல்லாத இங்கே தமிழ்நாட்டில் வந்து congress சேர்த்து தான் ஆட்சி அமைக்கணும்னு கட்டாயம் இல்லை, அதுக்கு பெரும்பான்மை இருக்கு. அதனால நீங்கள் இலவசமாக கொடுக்கணும், நீங்கள் இலவசமாக கொடுத்தா கொடுக்கலாம், கொடுக்காம இலவச நிர்பந்தம் கிடையாது. அவர் இலவசமாக கொடுத்துருக்காரு, இலவசம் கேட்கறதே அசிங்கம் தானே. அதனால அது மாதிரி நிர்பந்தம் இல்லாத நேரத்தில் congress இலவசமாக மந்திரி கொடுக்கணும் கேட்க வேண்டியதும் இல்லை. கூட்டணி ஆட்சி அதை பற்றி பேச வேண்டிய அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை, அதுக்காக சொல்றேன்.
தமிழக முதல்வருடைய அமெரிக்க பயணம் வந்து வெற்றி நீங்க சொல்றீங்க.
ஆமா,
மேல வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் வந்து சைக்கிள் ஓட்டுறதுக்கும் உடற்பயிற்சி செய்யறதுக்கு தான் அமெரிக்கா போயிருக்காரு மாதிரி ஒரு சர்ச்சையான கருத்து சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, சர்ச்சையான கருத்துக்களை இந்த மாதிரி பேச வேண்டியது, பேசக்கூடியது அல்லது பேச வேண்டியது ஒரு எதிர்கட்சியுடைய கடமை. அது அவர் கடமையை அவர் செய்கிறாருன்னு நம்ம எடுத்துக்குவோம், அவ்வளோதான். அவர் ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ன வாழ்த்தி பாராட்டி இந்த பயணம் வந்து மகத்தான வெற்றியை பெறும், பல லட்சம் கோடி முதலீடோடு வருவார், பல லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு கொண்டு வர போயிருக்காருன்னு எடப்பாடி சொல்லுவார்னு ஸ்டாலினே எதிர்பார்க்க மாட்டார். அவர் விமர்சனம் பண்ணத்தான் செய்வார். அந்த விமர்சனத்துக்கு ஆளுங்கட்சி சார்பில் நாங்கள் போனோம், இவ்வளோ ஆயிரம் கோடிக்கு முதலீடு வந்திருக்கு, இவ்வளோ பேருக்கு வேலை கிடைச்சிருக்கிறத பதிலாக சொல்ல வேண்டியது அவருடைய கடமை, விமர்சனம் பண்ண வேண்டியது இவருடைய கடமை. அதில் என்ன
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அக்னிபாத் திட்டம் வந்து அது திரும்ப பெறப்படும் அப்படின்னு சொல்லி பாஜக சார்பாக தேர்தல் வாக்குறுதியாக சொன்னாங்க. நிலையில வந்து அதுல வந்து சில மாற்றங்கள் செஞ்சு அந்த 25% இடஒதுக்கீடுங்கிறத 50% மாற்றி இப்ப மத்திய அரசு திரும்ப பெறல, 50% அறிவிச்சிருக்காரு.
சரி, மத்திய அரசு அல்லது modi அவர்களை பொறுத்த வரைக்கும், அது BJP பொறுத்த வரைக்கும், RSS பொறுத்த வரைக்கும், அவங்க வந்து சடனாக வந்து அவங்களுக்கு வந்து பெரிய மாற்றங்களையோ உல்டாவான மாற்றங்களையெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அவங்க BJP என்ன கொள்கையோ லட்சியமோ அந்த வழியில தான் அவங்க போவாங்க. அவங்கள RSS பின்புலமாக இருந்து இயக்குது. ஸோ RSS BJP அந்த என்ன லைனில் போகணுமோ அப்படி தான் போயிட்டுருப்பாங்க. சில விஷயங்கள் அவங்க செய்ய முடியாமல் போகிறதுக்கு காரணம் சில கூட்டணி கட்சிகளே சில விஷயங்களில் தடையாக இருப்பாங்க. எதிர்காலத்தில் இப்போ நிதிஷ்குமாரோ அல்லது ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடுவோ ஒத்துழைப்பு கொடுத்து கூட்டணி ஆட்சி இருக்கிறதுக்கு உதவுறாங்களே தவிர அவங்க நினைக்கிறதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு துணையாக இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால இது செக் அண்ட் பேலன்ஸோடு தான் இந்த கவர்மெண்ட் போகக்கூடிய சூழ்நிலை மக்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதையும் மீறி சில விஷயங்கள் அவர் நினைக்கிற விஷயங்களை செய்வாங்க, சிலது முடியாமல் போயிடும். இதெல்லாம் இந்த வரக்கூடிய 4 வருஷத்துல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இவர் annamalai யோட லண்டன் பயணம் நம்ம பார்க்கிறோம். அதோட இல்லாமல் தமிழ்நாட்டுல வந்து நிர்வாகத்துக்கு வெற்றியாக அதான் நம்ம எப்படி பார்க்கிறோம்? நீங்க BJP யில மத்திய அமைச்சராக இருந்தீங்க,
Annamalai அங்கே வந்து வெளிநாட்டுக்கு பயணத்துக்கு மேல் படிப்புக்காக அல்லது சில அரசியல்வாதிகளை தேர்வு செய்து அவங்கள ஒரு மேற்கொண்டு ஒரு பயிற்சி முகாமோ ட்ரைனிங்கோ அல்லது ஹையர் எஜுகேஷனோ இப்படி ஏதோ ஒரு நோக்கத்துக்காக பல்கலைக்கழகங்கள் ஒரு 10-20 பேரை india முழுவதும் 20-30 பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி செலக்ட் பண்ணப்பட்ட இளமமாக கொஞ்சம் வயசுல இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு ஐபிஎஸ் படித்தவர் இளைஞருங்கிற முறையில் மற்ற 20-30 பேர் கூப்பிட்ட மாதிரி அவரையும் கூப்பிட்டுருக்கலாம். போயிருக்காரு, நல்லபடியாக படிச்சுக்கிட்டு ஞானத்திலும் அரசியல் ரீதியான கூடுதல் தெளிவுகளோடும் விளக்கங்களோடும் கூடுதல் ஏற்கனவே ஐபிஎஸ் எல்லாம் படித்தவர் தானே, இன்னும் படிக்க போயிருக்காரு. 3 மாதம் படிக்கிறாரு, படிச்சுட்டு நல்லபடியாக வரட்டும். அது என்ன நமக்கு அவர் ஊருக்கு போகிறத பற்றி குறை சொல்றதுக்கு என்ன இருக்குது?
ஹெச் ராஜா தலைமையில் நிர்வாக குழு போட்டிருக்காங்க.
போயிட்டு வரட்டும். அது சரி, யாராவது ஒருத்தர் ஒரு தலைமையில் இருக்கும்போது இல்லைம்போது வெளிநாடு போகும்போது கட்சியை அப்படியே விட்டு போக முடியாதுல்ல. இப்போ இருக்கிறதுக்குள்ள 4 பேரை போட்டு ஒரு கமிட்டி போடுறாங்க. இருக்கிறதுல மூத்த தலைவர்களில் ஒருத்தர் ராஜா, அதனால ஹெச் ராஜா தலைமையில் ஒரு குழுவை போட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே நாங்கள் வந்து BJP பண்ணதுனால அது குழு போட்டது தப்பு, அப்படியே விட்டு போயிருக்கணும் அப்படியே சொல்ல முடியும். எல்லாத்தையும் விமர்சிக்க வேண்டிய அவசியமோ திட்ட வேண்டிய அவசியமோ கிடையாது. ஒருத்தர் தலைவர் இல்லை வெளிநாடு போகிற சூழ்நிலையோ 4-5 பேரை போட்டு கமிட்டியை போட்டு கட்சியை பார்த்துங்கன்னு போகிறாங்க. அவர் வந்த உடனே அவரே இருப்பார், இல்லை யாராவது இருப்பார், அது கட்சி எடுக்க வேண்டிய முடிவு. அதில் என்ன விமர்சனம் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? அதில் ஒன்றும் கிடையாது. சாதாரண நடைமுறையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தானே இது. ரொட்டீனாக ஒரு கட்சியில் ஒரு சிஎம் போகிறாங்க, இன்சார்ஜ் கொடுத்துட்டு போகிறாங்க, கமிட்டி ஒரு மூத்த அமைச்சர் பார்த்துக்குவாரு, இல்லை ஒரு அமைச்சர் பார்த்துக்கிறாரு. இது கவர்மெண்ட் மாதிரி கட்சியிலையும் ரொட்டீன் விஷயங்கள் அது. அதில் வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கோ அல்லது கிண்டல் கேலி பண்ணுறதுக்கோ ஒன்றும் இல்லை, பாராட்டுறதுக்கும் ஒன்றும் இல்லை. இது செஞ்ச ரொட்டீனாக போயிடுறது.
கொல்கத்தாவில் நடந்த அந்த கற்பழிப்பு சம்பவத்தில் பாலியல் வன்கொடுமை சம்பவத்துக்கு பிறகு சட்டசபையில வந்து மரண தண்டனைக்கு உண்டான மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பாலியல் வன்முறைகள் ஏற்பட்டு சூழல்ல அது மாதிரி ஒரு சட்ட மசோதா இங்கே தேவை பண்ணலாமா?
பாலியல் வன்கொடுமை வந்து அது கண்டனத்திற்குரிய கொடுமையான கடுமையான தண்டனைக்குரிய மாபாதக செயல். அதை தடுக்கிறதுக்கு கடுமையான சட்டங்கள் வரணும். குறைஞ்சபட்சங்கிறது ஒரு ஆயுள் தண்டனை அளவுக்காவது தண்டனைகள் வழங்கி குழந்தைகள் பாலியல் ரீதியாக நடக்கிற குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், மகளிருக்கு எதிரான குற்றங்கள், இந்த மாதிரி பல வகையான குற்றங்களும் தடுக்கப்பட வேண்டும். அதற்காக வந்து மாநிலத்திற்கு மாநிலமும் சரி, அகில indian அளவிலும் சரி, இறுக்கமான கடினமான ஹார்டு சட்டங்கள் ஆக்ட்ஸ் வந்து சட்டங்கள் வந்து கொண்டு வரப்படணும். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி தூக்கில் போடுறது மரண தண்டனை. மரண தண்டனைங்கிறது உலக அளவிலான பல்வேறு வாதங்கள் நடக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ சில கட்சிகள் வந்து இப்போ தமிழ்நாட்டிலேயே இப்போ எங்கள் கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் கூட சில கட்சிகள் ஆயுள் தண்டனை வரைக்கும் இருக்கலாமே தவிர மரண தண்டனை வந்து யோசிக்க வேண்டிய விஷயங்கள்னு சில கட்சி தலைவர்கள் பேசுகிறாங்க.
அதனால அதில் ரெண்டு வகையான கருத்துக்கள் இருக்கு. இதை வந்து இந்தியாவில் இருக்கிற உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகள் மன்றத்தில் இருக்கிற நீதிபதிகள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், அரசியல் பிரபலமான முக்கியமான அரசியல் கட்சிகள் அவருடைய தலைவர்கள் இதெல்லாம் கூடி இந்தியாவில் வந்து தூக்கு தண்டனை சட்டம் ஒரு ஸ்டேட்ல இருக்கிறது, இன்னொரு ஸ்டேட்ல இல்லாமல் இருக்கிறது, இதை காட்டிலும் ஒரு நாடு தழுவிய ஒரு விவாதம், அதை ஒட்டி ஒரு முடிவெடுத்து இது மாதிரி கடுமையான குற்றங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு மரண தண்டனை இருக்கலாமா வேண்டாமாங்கிறத ஒரு ஆல் india டெசிஷனாக எல்லாரும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவாக நான் கருதுகிறேன். அது it's my suggestion also. இந்த கவர்மெண்ட் லெவல்லையும் சரி, ஆட்சி லெவல்லையும் சரி, சட்ட ரீதியிலையும் சரி, நீதி ரீதியாகவும் சரி, உயர் அளவில் அது விவாதிக்கப்பட்டு ஒரு நாடு தழுவிய விவாதத்துக்கு பின்னால் நிறைவேற்ற சட்டங்கள் மத்தியிலிருந்தையும் மாநிலத்தையும் சட்டங்கள் நிறைவேற்றப்படும். நம்பர் 1. நம்பர் 2, ஆனால் இறுக்கமான சட்டம், கடினமான சட்டம், குறைஞ்சபட்சம் ஆயுள் தண்டனை வரைக்குமான சட்டங்கள் எல்லா மாநிலத்திலையும் அவசியம் தேவை கண்டிப்பாக. அப்படி இல்லாத மாநிலங்கள்ல அந்த சட்டங்களை நிறைவேற்றி இது போன்ற குற்றங்கள் நிகழா வண்ணம் எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லா பகுதிகளிலையும் இந்த குற்றங்களை தடுப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை, தீவிர நடவடிக்கைகளை அந்தந்த காவல்துறைகள் மூலமாக அந்தந்த அரசுகளும் மேற்கொள்ள வேண்டும், எடுக்கணும்.
ஸ்பீக்கிங் பொலிட்டிக்னா இப்போ இளைய தலைமுறையாக இருக்கக்கூடிய ஒரு அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர் விஜய் சொல்லக்கூடிய அறிவுரை.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அரசியலுக்குள்ள எவ்வளோ அரசியல் இருக்கோ அது மாதிரி சினிமாக்குள்ளேயும் அவ்வளோ அரசியல் இருக்கு. ஏன் சினிமாவுக்குள்ள சினிமாக்குள்ளேயே அரசியல் இருக்கு. இது ஒரு ஏதோ இதில் வடிவேல் தான் சொன்னாப்புல, கால் எடுத்து வைக்கிற இடமெல்லாம் கன்னி வெடி இருக்கிற இடம் அப்படின்னு சினிமாவில் வந்து வடிவேல் சொன்னார். அவர் சொன்னது உண்மைதான். அது அரசியல்லையும் அப்படிதான், சினிமாவிலையும் அப்படிதான், இன்னும் சொல்ல போனால் உலகத்துல எல்லா துறைகள்லையும் அப்படிதான். இந்த ரெண்டுலையும் ஜாஸ்தி இருக்கு. அதுல ஒரு 50 படத்துல நடிச்சு ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படியே அது பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு ரஜினிகாந்த் ரேஞ்சுக்கு, கமலஹாசன் ரேஞ்சுக்கு பேசப்படக்கூடிய ஒரு நடிகரா 250-300 கோடி சம்பளம் வாங்கக்கூடியவர் வந்திருக்காருன்னா அவருக்கு ஒரு பேசிக் அறிவு இல்லாம அரசியல் கட்சி தொடங்க மாட்டார். அதனால என்னுடைய அறிவுரையின்படி தான் அவர் நடக்கணும்னு அவசியம் இல்லை. கேட்காத இடத்துல அரசியல் ரீதியா ஆலோசனை அரசியல் மட்டும் இல்லை, எங்கேயுமே கேட்காத இடத்துல அறிவுரை சொல்றதுக்கான அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை.
இல்ல, கன்னி
யாராவது கேட்டா ஆலோசனை சொல்லலாம் தவிர கேட்காத ஆளுக்கு கேட்காத கேட்க மாட்டாருங்கிற அர்த்தத்துல இல்லை.
வெடி தான் இருக்கு பாத்துக்கணும்.
தேவைப்படாத இடத்துல நமக்கு தேவையில்லாம இதுக்கு ஆலோசனை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் he knows what should be done நினைக்கிறேன். Let him start, let him do something, let him go to the people. ஜனங்கள் ஜட்ஜ் பண்ணட்டும், முடிவு பண்ணட்டும்.
ஆளுநர் வந்து தொடர்ந்து பழைய கல்வி ஆங்கில பாடத்திட்டம் வந்து சரியில்லை, புதிய கல்வி முறையை ஏற்றுக்கணும்னு சொல்லி.
ஆளுநர் அவருக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. அவர் அஜெண்டா பிரகாரம், அவர் அஜெண்டா நீங்க சொன்னீங்க இப்போ எதிர்கட்சி தலைவருங்கிறதுல அவருக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. அவர் என்ன பேசணும் என்ன பண்ணணும் அரசாங்கத்தை விமர்சிக்கணும். கவர்னருக்கு என்ன அஜெண்டா, மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதை அவர் செய்யணும். ஸோ அந்த வகையில் அவங்க சொல்றதை அவர் நினைக்கிறத அவர் பேசிட்டு இருக்காரு. சிலது சாதகமாக இருக்கும், பல விஷயங்கள் பாதகமாக பேசுகிறாரு. அது சமாளிக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. அவங்க சமாளிச்சுட்டு இருக்காங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் பேச்சுரிமை இருக்கிற ஜனநாயக நாட்டில் அவங்களுடைய கருத்துக்களை அவங்க யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லலாம். பிடிச்சவங்க ஏற்றுக்கலாம், பிடிக்காதவங்க மறுக்க வேண்டியதானே. ஆளுநர் சொல்றது என்ன, யார் சொல்றது உலகத்தில் ஆளுநர் இல்லை, உலகத்தில் யார் சொல்றது வேதம் இல்லை, வேதமே மறுக்கப்படுது. பகவத்கீதையிலிருந்து எல்லா மதத்துல இருக்கிற பைபிளா இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், பகவத்கீதையா இருக்கட்டும், எல்லா உலகத்துக்கு எல்லா மக்களும் ஏத்துக்கிறது இல்லையே. ஒரு செக்ஷன் ஏத்துக்கிறாங்க, இன்னொரு செக்ஷன் மறுக்கத்தானே செய்யறாங்க. இறைமொழியே ஏற்று விவாதத்துக்குரியதா இருக்கும்போது சட்ட மொழிகளோ அல்லது ஒருத்தர் பேசுறதோ எல்லாரும் ஏற்றுக்குவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. ஏற்போர் ஆமனுங்க, இல்லையோனுங்க, மறுக்க எதிர்த்து போராடுங்கன்னு போயிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ஆளுநர் பதவி வந்து ஒரு மாசத்துக்கு மேலாச்சு. அவங்க வந்து அவர் வந்து கண்டினியூ பண்றாரா கண்டினியூ பண்ணலையாங்கிறது தெரியாம எல்லா அனைத்து மீட்டிங் நடந்துட்டாரு, வெளியில பண்றாரு. தமிழக அரசு அதுக்கு எந்த விதமான எதிர்கொண்டு ஆட்டாம இருக்காங்க.
நீ ஏன் எதிர்வினை ஆட்டணும்? சரி, அவர் இருக்கிற வரைக்கும் அவர் தான் கவர்னர். என்னைக்கு மாத்திர அன்னைக்கு அவர் கவர்னர் கிடையாது.
இந்த டைமிங் முடிஞ்சு போச்சு அவருக்கு.
டைமிங்னு ஒன்று கிடையாது. அது என்ன டைம் இருக்கு? 3 சில பேர் 1.5 வருஷத்துல போயிருக்காங்க, சில பேர் 3 வருஷத்துல போயிருக்காங்க, சில பேர் 5 வருஷம் போயிருக்காங்க, சில பேர் 2 டேர்ம் இருந்திருக்காங்க. ஸோ அந்த டைமிங்கை வந்து பிரதமரும் ஹோம் மினிஸ்டரும் என்ன சேர்ந்து என்னைக்கு முடிவு பண்ணி ஜனாதிபதி கையெழுத்து போடுறாரோ, உள்துறை அமைச்சர் கையெழுத்து போடுறாரோ, அதுதான் டைமிங். அது வரைக்கும் அவர் இருந்திருப்பாரு, அவர் பாட்டுக்கு இருந்துட்டு போறாரு. நமக்கு என்ன அதை பற்றி? மாத்துற போது மாத்திட்டு போறாங்க, இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போறாரு, பேசுற வரைக்கும் பேசிட்டு போறாரு, மறுக்கிற வரைக்கும் மறுக்க வேண்டியவங்க மறுத்துட்டு போறாங்க, அவ்வளவுதான்.
லாஸ்ட் ஒரே விஷயம் சார். மாநிலங்களவை உறுப்பினர் எம்பி அப்துல்லா வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து தொகுதிக்கு வராங்கன்னா அவர் சரியா வேலை செய்யலன்னு அர்த்தம். ஏன்னா அந்த பாராளுமன்ற விவாதங்களை கலந்து எப்படி கலந்துக்கிறாரு, அவர் நடவடிக்கை பொறுத்து அதுதான் நடந்த சிறந்த எம்பிக்கு உண்டான அடையாளங்களுடைய தொகுதிக்கு வரலன்னா அவர் சிறந்த கிடையாது அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என் பணி அங்கே இருக்கு, அதனால நான் தொகுதிக்கு வரல. ஏன்னா இப்போ எலெக்ஷன்ல வந்து தொகுதி யாரும் சரியா வரல அப்படிங்கிற எம்பிகள் சரியா வரல அப்படின்னு ஒரு வேலை ஒருத்தர் சொல்றாரு எம்பி அப்துல்லா.
யார் சொல்றா? அவர் என்ன தப்பா ஒன்றும் சொல்லலையே, நல்லா தான் சொல்லுறாரு.
அதான் அது
பார்லிமெண்ட் எம்பிங்கிற முறையில பார்லிமெண்ட்ல கடமை ஆற்றணும்னு சொல்றாரு. கரெக்டு. பார்லிமெண்ட் நடக்கும்போது பார்லிமெண்ட்ல கடமை ஆற்றணும், பார்லிமெண்ட்ல இல்லாத நேரத்துல மக்கள்கிட்ட வந்து கடமை ஆற்றணும். ரெண்டையும் சரியா பண்ணவங்கன்னா சரி.
சரியா வரல, அதாவது சரியா இங்க தொகுதிக்கு வர முடியல, அதனால அப்படின்னு.
அதாங்க சரியா பார்லிமெண்ட் இருக்கும்போது பார்லிமெண்ட்டுக்குள்ள வரல, சட்டசபை நடக்கும்போது எம்எல்ஏ சட்டசபைக்குள்ள வரலன்னு குறை சொல்ல முடியாது. குறை சொன்னாலும் அது நியாயம் இல்லை. பார்லிமெண்ட் நடந்தால் பார்லிமெண்ட்ல எம்பி இருக்க வேண்டியது கடமை, சட்டசபை நடந்தால் சட்டசபை இருக்க வேண்டியது கடமை. சட்டசபை பார்லிமெண்ட் இல்லாத நாட்கள்ல தொகுதியில மக்களோட இருக்க வேண்டியது எம்பி எம்எல்ஏக்களுடைய கடமை.
அப்படியும் வராமல் சட்டசபை நடக்கும்போது, பார்லிமெண்ட் நடக்கும்போது பார்லிமெண்ட் போகாமல், சட்டசபை பார்லிமெண்ட் இல்லாத நேரத்தில் மக்கள்கிட்டையும் வராமல் ஒருத்தர் இருந்தால் அவர் தான் சரியில்லாத எம்பி, சரியில்லாத எம்எல்ஏ.